ஹலோ மேம், நீங்க ஒர்க் பண்றீங்களா?
ஆமாங்க.
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பாக்கியலட்சுமி இல்லம்ன்ற கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பாக்கியலட்சுமி இல்லமா? பாக்கியலட்சுமி என்னோட மாமியாருங்க. அவங்க இல்லத்துல தான் லாஸ்ட் 3 இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒர்க்ஸ் எப்படி இருக்கும்? ஒர்க்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளான் ஒர்க்ஸும் இருக்கு, அன்பிளான் ஒர்க்ஸும் இருக்கு. பிளான் ஒர்க்ஸ்னா சமைக்கிறது, பெருக்கிறது, துடைக்கிறது, கூட்டுறது. அன்பிளான் ஒர்க்ஸ் வந்து என் மாமியார் மூட பொறுத்துங்க. அவங்க கோவமா இருந்தாங்கன்னா இல்லாத வேலையை கூட தேடி கண்டுபிடிச்சு என் கையில கொடுத்துருவாங்க. இல்ல செஞ்ச வேலையை திரும்ப திரும்ப என்ன செய்ய சொல்லுவாங்க. சந்தோஷமா இருந்தாங்கன்னா பாயசம் செய், வடை செய், பொங்கல் செய்ன்னு சொல்லுவாங்க. இப்படிதாங்க என் ஒர்க்ஸ் போகும். ப்ரொமோஷன் கிடைச்சிச்சா? ப்ரொமோஷன் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இந்த வீட்டுக்கு வரும்போது ஒய்ஃபா வந்தேன். அதுக்கப்புறம் 1 இயர் கழிச்சு நான் அம்மாவா ப்ரொமோட் ஆனேன். இப்போ செகண்ட் பேபிக்கு பிளானிங் போயிட்டு இருக்கு.
All the best for your second baby.
நானும் எந்த பிளானிங்கும் பண்ணலங்க. அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கம்பெனி என்ன சொன்னாலும் நம்ம செஞ்சுதான் ஆகணும் பாத்தீங்களா? தலையெழுத்து.
இன்க்ரிமெண்ட்லாம் நல்லா கொடுக்குறாங்களா?
இன்க்ரிமெண்ட்லாம் நல்லா கிடைச்சிருக்குங்க. Stress, hair fall, thyroid, migraine, ரிங்கிள்ஸ்ன்னு அதெல்லாம் இன்க்ரிமெண்ட் நல்லா போயிட்டு இருக்கு.
உங்க டீம் பத்தி சொல்றீங்களா?
என் மேனேஜர் வந்து என் மாமியாருங்க. என்னோட டீம் லீட் வந்து என்னோட நாத்தனார். இதுல மைக்ரோ மேனேஜிங் பண்றது வந்து பாத்தீங்கன்னா என்னோட டீம் லீட் தாங்க. நல்லா மைக்ரோ மேனேஜிங் பண்ணுவாங்க. போட்டெல்லாம் நல்லா கொடுப்பாங்க.
இவ்வளோ இஷ்யூஸ் இருக்கு உங்க டீம்ல, ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ல மாட்டீங்களா?
என் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாம் எந்த இஷ்யூஸையும் நான் கொண்டு போறது இல்ல. ஏன்னா அவர் ஐடி டீம்ல ஒர்க் பண்ற ஒரு பர்சன் மாதிரி. எதை கேட்டாலும் ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட்ங்கிற மாதிரி ஒரு 3 கோட் வேர்டு வச்சிருப்பாரு. அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, பொறுத்துப்போ, நீ எல்லாத்தையும் நெகட்டிவ் ஆங்கிள்லேயே பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு. பெரும்பாலும் எந்த இஷ்யூஸையும் அவர்கிட்ட நான் கொண்டு போறது இல்ல. நானே ரிசால்வ் பண்ணிக்க ட்ரை பண்றது.
ஒருவேளை ரிசால்வ் பண்ண முடியலன்னா?
அது ரிசால்வ் ஆகலைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, அது அப்படியே பழகிடும்.
இவ்வளோ இஷ்யூஸ் இருக்குன்னா பிரேக் எடுத்து உங்க அம்மா வீட்டுக்கு போலாம்ல?
அம்மா வீட்டுக்கே போனாலும் ஒரு வாரம் தான் நம்ம வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அக்கம் பக்கம் கேக்குறாங்க, அங்க கேக்குறாங்க, இங்க கேக்குறாங்க, அடிச்சு துரத்திடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்கெல்லாம் நம்மள ஈஸியா ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. நம்மள பார்கெயின் பண்ணி திருப்பி எல்லாம் இங்க கூப்பிட்டு வந்து உட்கார வைக்க மாட்டாங்க. ஸோ நம்ம அமைதியா இங்கே இருந்துக்கிறது.
நீங்க கிரிட்டிக்கல் ரிசோர்ஸ்ன்னு நினைக்கிறேன். எவ்வளவு நாள் இந்த கம்பெனில வேலை செய்வீங்க?
இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த வேலைக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாதுங்க. கடைசி வரைக்கும் கடைசி உயிர் நம்ம உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்க வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
அப்படி என்ன வேலை தான் செய்றீங்க?
எந்த மாதிரி வேலைன்னா குழந்தை வளர்ப்பதுங்க. இந்த வீட்டோட குழந்தைய வந்து நான் வளர்க்குறேன்.
உங்க பையனுக்கு என்ன வயசாகுது?
ஓ, குழந்தைன்னு என் பையனை நினைச்சிட்டீங்களா? என் பையனை சொல்லலைங்க, என் மாமியாரோட பையனை சொன்னேன். என் ஹஸ்பண்ட். அவரை வளர்க்கறது தாங்க எனக்கு இருக்கிறதுலே பெரிய டாஸ்க். என் பையனெல்லாம் நான் கொஞ்சம் ஈஸியாவே வளர்த்துருவேன்.
ஓகே, ஆல் the பெஸ்ட்டுங்க.